மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தையின் விரல்களை எலி கடித்ததால் பெற்றோர் அதிர்ச்சியடைந்தனர். அரசு மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குழந்தை பாதுகாப்பாகவும் தொடர் பராமரிப்பிலும் இருப்பதாக விளக்கமளித்த மருத்துவமனை நிர்வாகம், நோயாளியின் உதவியாளர்கள் வார்டுகளுக்கு உணவு எடுத்துச் செல்லக்கூடாது என நிபந்தனை விதித்துள்ளனர். மேலும் குழந்தைகள் வார்டை சுற்றி இரும்பு வலைகள் பொருத்தும் பணி நடைபெற்று வருகின்றன.
தனது பெயரில் உள்ள மிளகாய் பொடி என்ற அடைமொழியை நீக்குமாறு புழல் சிறை நிர்வாகத்திற்கு உத்தரவிடக் கோரி பிரபல ரவுடி மிளகாய் பொடி வெங்கடேஷ் தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்க காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை பாடியநல்லூரைச் சேர்ந்த மிளகாய் பொடி வெங்கடேஷ் என்ற கே. வெங்கடேஷ் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தற்போது புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தனது தாய் மிளகாய்ப்பொடி வியாபாரம் செய்ததால் தனது பெயரில் உள்ள மிளகாய்ப்பொடி என்ற அடைமொழியை நீக்குமாறு அவர் தொடர்ந்த வழக்கு நீதிபதி என். சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது சந்தன மரம் கடத்திய போது உங்கள் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்படவில்லையா என்று நீதிபதி கேள்வி எழுப்பிய நிலையில் இதற்கு பதிலளித்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் குற்றவாளியாகவே இருந்தாலும் அவரது கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். இதனையடுத்து மனுவுக்கு பதிலளிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.